இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
திண்டுக்கல் அரசு மருத்துவமனை டாக்டர் சுரேஷ் பாபுவிடம் 20 லட்சம் ரூபாய் லஞ்சம் வாங்கியதாக மதுரை மண்டல அமலாக்க அதிகாரி அங்கித் திவாரியை லஞ்ச ஒழிப்பு போலீசார் கடந்த டிசம்பர் 1 கைது செய்தனர். திண்டுக்கல் மாவட்ட சிறையில் அடைக்கப்பட்ட அவர் பின்னர் மதுரை மத்திய சிறைக்கு மாற்றப்பட்டார். இந்த வழக்கு விசாரணை திண்டுக்கல் தலைமை குற்றவியல் கோர்ட்டில் நடக்கிறது. ஜாமீன் கேட்டு AnkitTiwari தாக்கல் செய்த மனுக்கள் திண்டுக்கல் கோர்ட், ஐகோர்ட் மதுரை கிளையில் ஏற்கனவே தள்ளுபடியானது. மீண்டும் ஜாமீன் கேட்டு ஹைகோர்ட் மதுரை கிளையில் AnkitTiwari மீண்டும் மனு தாக்கல் செய்தார். அதில் கைது செய்யப்பட்டு 99 நாட்களுக்கு மேலாக சிறையில் இருக்கிறேன். இதுவரை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படவில்லை. நீண்ட நாள் சிறையில் இருப்பதை கருத்தில் கொண்டு ஜாமீன் வழங்க வேண்டும். கோர்ட் பிறப்பிக்கும் நிபந்தனைகளை பின்பற்றுவேன் என கூறியிருந்தார். இந்த வழக்கு நீதிபதி தண்டபாணி முன்பு கடந்த 15ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு வந்தது. AnkitTiwari சுப்ரீம் கோர்ட்டிலும் ஹைகோர்ட்டிலும் ஒரே நேரத்தில் ஜாமீன் கேட்டு மனு தாக்கல் செய்துள்ளார். இது சட்டவிரோதம். எனவே அவருக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது. ஜாமீன் வழங்கினால் வழக்கை நீர்த்து போக செய்து விடுவார் என அரசு தரப்பில் கூறப்பட்டது. இருதரப்பு வாதங்களை கேட்ட நீதிபதி தண்டபாணி சுப்ரீம் கோர்ட்டிலேயே நிவாரணம் பெற்றுக் கொள்ளுங்கள் என கூறி AnkitTiwari ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார். இந்நிலையில் ஜாமீன் கேட்டு சுப்ரீம் கோர்ட்டில் AnkitTiwari தாக்கல் செய்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தது. ஜாமீன் வழங்க தமிழக அரசு கடும் எதிர்ப்பை பதிவு செய்தது. வாதங்களை கேட்ட நீதிபதிகள் சூரியகாந்த், கே.வி. விஸ்வநாதன் அமர்வு அங்கித் திவாரிக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டது. மாநில அரசு அனுமதியின்றி வெளியூர் செல்லக்கூடாது, விசாரணைக்கு உரிய ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும், வழக்கு சாட்சியங்களை கலைக்கக்கூடாது உள்ளிட்ட பல்வேறு நிபந்தனைகளுடன் ஜாமீன் வழங்கிய நீதிபதிகள் பாஸ்போர்ட்டை ஒப்படைக்கவும் உத்தரவிட்டனர். மேலும் AnkitTiwari வழக்கு குறித்து அமலாக்கத்துறை விளக்கம் அளிக்க உத்தரவிட்டு வழக்கு விசாரணையை ஏப்ரல் 18ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தனர். Supremecourt உத்தரவால் 3.5 மாதங்களுக்கு பிறகு AnkitTiwari ஜாமீனில் வெளியே வருகிறார்.